எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம இலக்கியா வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த ஒரு எவிடன்ஸ் எடுத்தாங்க. இந்த டாக்டரும் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கையுங்காலமாக போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டு கார்த்திக் வந்துட்டு ப்ரூவ் பண்ணிடணும், இந்த ஒரு கடத்தலுக்கும் நம்ம கௌதமுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. அதே சமயம் ஒரு அப்ராணி வந்துட்டு இந்த நாக் வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே இருக்கானே, அவனை வந்துட்டு எப்படியாச்சும் விடுதலை பண்ணணும்னாங்க இப்படி ஒரு ரிஸ்க்கே எடுத்தாங்க. ஆனால் பார்த்தீங்களா அது எல்லாமே வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்ல போனாவே வந்துட்டு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம கௌதமும் நம்ம இலக்கியாவும் அந்த ஒரு வீடியோ ப்ரூஃப் வந்துட்டு இந்த டாக்டருக்கே தெரியாமல் பேக்கை வந்துட்டு வச்சுட்டு வர மாதிரி வச்சுட்டு வந்து இந்த பைரி ஒட்டு கேட்டதை இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கேட்டுட்டான். கண்டிப்பாக வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே நான் போகிறதுக்கு முன்னாடி இல்லை போனதுக்கு அப்புறம் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த டாக்டரை மீட் பண்ணுவான். அவங்க பேசுறது எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிடும். இது ஒன்று போதும். ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம கௌதமை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம கௌதம் வந்துட்டு எப்படியாச்சும் வந்துட்டு கார்த்திக் முன்னாடி நல்லவன்ற மாதிரி காமிக்க, அதே சமயம் ஜெயிலுக்குள்ள இருக்கிற இந்த நாகு வந்துட்டு எப்படியாச்சும் வெளியே எடுக்கிறதுக்கு, ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம நாகு பணத்துக்காக தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணாங்க அப்படின்ற உண்மை நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் இருந்தாலும் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அவனுடைய சுயரூபத்தினால திரும்ப வந்துட்டு எல்லாமே வந்துட்டு தலைகீழாக மாற்றிட்டாங்க. அதனால தான் இப்படி ஒரு காரியமே நடந்துகிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு இந்த வீடியோ ப்ரூஃப் வந்துட்டு அழிஞ்சு போனால் என்ன அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா நினச்சிட்டு இருந்தாலும் இந்த ஒரு குட்டி குழந்தை தாங்க அடுத்தபடி வந்துட்டு சாட்சி சொல்ல போகுது. நான் வந்துட்டு சாட்சி சொல்லட்டுமா ஆண்டி, நான் வந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக சாட்சி இந்த சின்ன பொண்ணு சொன்னாவா அது வந்துட்டு ஏற்றுக்கப்படாதுன்னு அந்த ஒரு உண்மை உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியுங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எஸ்எஸ்கேவும் தக்ஷசினியும் கையுங்காலமாக மாட்டணும். அதே சமயம் கூட இருந்த இந்த அஞ்சலி தான் வந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை பார்த்துட்டு இருக்கா. இந்த அஞ்சலி மட்டும் வசமாக நம்ம கார்த்திக்கிட்ட சிக்கனாலன்னு வா கண்டிப்பாக அவளை உண்டுலன்னு ஆக்கணுங்க. ஏன்னா அந்த அஞ்சலியோட சுயரூபத்தினால இன்னும் வந்துட்டு பாதிக்கப்பட போகிறது நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா நம்ம கௌதம் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த கார்த்திகை வந்துட்டு திருத்தணும். கார்த்திக் வந்துட்டு நம்ம மேலே இருக்கிற கோபத்தில் ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கிறான். உண்மையிலே வந்துட்டு இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டு இருந்தால் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற உண்மை பார்த்தீங்களான்னு நம்ம கௌதம் தாங்க நம்ம இலக்கியம் சேர்ந்து தாங்க நம்ம அஞ்சலிக்கு ப்ரூவ் பண்ணோம். அதே சமயம் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுப்போங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.